இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகிற போது தோழர்கள் பார்த்திருப்பீர்கள், நானும் பார்த்தேன். கருவறைக்குள் உள்ள பிள்ளையார் வெளியேறி வீதிக்கு வந்து விட்டார். எந்த வீதியை பார்த்தாலும் பிள்ளையார் மக்களை தரிசனம் காண வந்து விட்டாரா? மக்கள்லாம் இப்படி வாழ்க்கையில் சிரமப்பட்டு அல்லல் படுகிறார்களே, நாம் வீதி வீதியாக சென்று இந்த மக்களுக்கு ஏதேனும் ஒரு வாக்குறுதியை கொடுப்போமா என்று சொல்லு கூட பிள்ளையார் அதற்கு ஒரு கூட்டம் அதை தூக்கி சுமந்து வருகிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறம், நேற்று முன்தினம் என்று நினைக்கின்றேன், விஜய் நடித்த கோட் திரைப்படம் திரையில் வெளியிட்ட நாளன்று அனைத்து ஊடகங்களும் நேரலை. விஜய் விஜய் நடித்த அந்த கோட்டு திரைப்படத்தை அனைத்து ஊடகங்களும் நேரலை.
எனக்கு ஒரு போட்டோ எடுக்க வரீங்களா?
ஆனால் மக்களின் துயரங்கண்டு இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை முன்வைத்து நடத்துகிற போராட்டத்தை பத்திரிகையில் ஏதோ ஒரு மூலையில் செய்தி சின்ன சின்னதாய் போடுகிறார்கள். ஏதோ ஒரு ஊடகம் போகிற போக்கில் ஏதோ ஒரு செய்தியை போடுவார்கள். இதுதான் மோடி வித்தை. இந்தியாவில் இருக்கிற பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாம் மோடியின் காலடியில் விழுந்து கிடக்கின்றன. எனவேதான் மக்களின் துயரங்கள், கூக்குரல்கள் பத்திரிகை ஊடகங்களில் பெரிதாக வரவில்லை. என்றாலும் கம்யூனிஸ்டுகள் வீதிக்கு வீதி, முக்கத்துக்கு முக்கம் இந்த மோடி ஆட்சியினுடைய கொடுமைகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு விலைவாசி உயர்வு என்பது பட்டியலிட்டால் வயிற்றெரிச்சலா இருக்கும். அவ்வளவு விலை உயர்வு. மளிகை கடையில் ஒரு சாதாரண விவசாய தொழிலாளி ஒரு மாதம் ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் அல்லது நூறு ரூபாய்க்கு வாங்கிய சரக்கு.